Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆசிரியர்களும் நூல்களும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் அவங்க என்னென்ன நூல் எழுதுனாங்களோ அதை கொடுத்து அதை எப்படி ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம்னு ஷார்ட்கட்டோடு கொடுத்துருக்கேன். இது ரெண்டு வீடியோவாக போடுறேன். ஃபஸ்ட்டு வீடியோ இதில் பாருங்கள், இதோட கண்டினியூஸாக ரெண்டாவது வீடியோ அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே ஷார்ட்கட்டு தான். ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலே போதும், ஸ்கூல் புக்கில் உள்ள எல்லா நூல்களும் அந்த ஆசிரியர்களும் உங்களுக்கு மனப்பாடமாக ஆயிரும். வீடியோவை மட்டும் ரிப்பீட்டடாக கேளுங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இல்லை எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாவலேறு பெருஞ்சித்திரனார். இவர் எழுதின நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறாசிரியம், உலகியல் நூறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, என் சுவை என்பது, கனிச்சாறு, பள்ளி பறவைகள், மகபுகு வஞ்சி, திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா இந்த வார்த்தை, இதை அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். நூறு கொய்யாக்கனியை கொத்து கொத்தாக பறித்து சுவையாக சாறு போட்டு பள்ளிக்கு போகிற என் மகள் சித்ராவுக்கு கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இதை இந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுங்கிறது நூறாசிரியம், உலகியல் நூறு, கொய்யாக்கனிங்கிறது அப்படியே கொய்யாக்கனிங்கிற நூல், கொத்து கொத்தாக பறித்து அப்போ பாவிய கொத்து, சுவையா என் சுவை என்பது, சாறு கனிச்சாறு, பள்ளிக்கு போகிற பள்ளி வந்து பள்ளி பறவைகள், மகள் என் மகள்ங்கிறது மகபுகு வஞ்சி, சித்ராவுக்கு வந்து பெருஞ்சித்திரனார் அந்த பாடலாசிரியர் பேர். ஓகேங்களா? அப்புறம் திருக்குறள் மெய்ப்பொருளுரை யாவும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது முடியரசன். முடியரசன் துரைராசு அவர் இயற்பெயர். அவர் என்னென்ன நூல் எழுதுனார்னு பார்த்தீங்கன்னா வீரகாவியம், காவிய பாவை, பூங்கொடி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா துறை காவியா முடியில் பூங்கொத்து வச்சான் அப்படின்னு. துறைனா துரைராசு, காவியாங்கிறது வீர காவியம், காவிய பாவை, பூங்கொத்துங்கிறது பூங்கொடி. அடுத்தது தாராபாரதி. அவர் எழுதுனது பார்த்தீங்கன்னா புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சம். இது விடிஞ்ச பிறகுதான் விரு விடிஞ்ச பிறகு சூரியன் கிழக்கு திசையில் உதிக்கும், அதன் பின் வெளிச்சம் வரும். எப்போ விடிஞ்சங்கிறது புதிய விடியல், சூரியன் கிழக்கு திசையில் இருக்குது பார்த்தீங்களா, இது எங்கள் கிழக்கு, அதன் பிறகு வெளிச்சம் வரும், அதாவது விரல் நுனி வெளிச்சம். ஓகேங்களா? அடுத்தது ராமகிருஷ்ணன், எஸ் ராமகிருஷ்ணன்கிறவர். அவர் என்ன என்ன நூல் எழுதுறாருன்னு பார்த்தீங்கன்னா உபபாண்டவம், தேசாந்திரி, காத விலாசம், கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல், மறைக்கப்பட்ட இந்தியா. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட பாண்டவர் பெண் சாந்தி கால் இழந்து கதறி அழுது உரையாடும் பொழுது அதை மறைந்து நின்று பார்க்க பாவமாக இருக்கு. கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணருங்கிறது பாடலாசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன், பாண்டவருங்கிறது உப பாண்டவம், அந்த சாந்திங்கிறது தேசாந்திரி, கால் இழந்தங்கிறது கால் முளைத்த கதைகள், கதறி அழுங்கிறது கதறிங்கிறது காத விலாசம், உரையாடும் பொழு உரையாடும் பொழுதுன்னு இருக்குல்ல, அந்த உரையாடும் பொழுதுங்கிறது தாவரங்களின் உரையாடல் பொழுது அதை மறைந்து நின்று, மறைந்துங்கிறது மறைக்கப்பட்ட இந்தியா, பாவமாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இதை ஒரு ரெண்டு மூணு நாட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எக்ஸாமில் கன்ஃபியூஸே ஆகாது. ஓகேங்களா? இப்போ குமரகுருபர் அவர் எழுதின நூல்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், கைலை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணிக்கோவை, சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம். ஓகேங்களா? இதான் புக்கில் கொடுத்த நூல்கள். இதை எப்படி ஈஸியாக வச்சுக்கலான்னா, முத்துக்குமார் அவரோட மனைவி மீனாட்சி காலையில் எழுந்து களி சாப்பிட்டு விட்டு மதுரையிலிருந்து புறப்பட்டு திருவாரூருக்கு மாலை வாங்கிட்டு குருவை பார்க்க போகிறாங்க. அங்கே ஒரே கூட்ட நெரிசல். ஓகேங்களா? இதை ஒரு ரெண்டாட்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதை எப்படி நூலோட லிங்க் பண்ணுறேன்னு பாருங்கள். முத்துக்குமார் இருக்குல்ல, அது முத்துக்குமாரசாமி, அவரோட மனைவி மீனாட்சி, மீனாட்சிங்கிறது மீனாட்சி பிள்ளை தமிழ். காலையில், காலையிலங்கிறது கைலை கலம்பகம், களி சாப்பிட்டு அது கந்தர் கலிவெண்பா. மதுரையிலிருந்து புறப்பட்டு மதுரை கலம்பகம், திருவாரூருக்கு திருவாரூர் மும்மணி கோவை, மாலை மாலை வாங்கிட்டு சகலகலாவல்லி மாலை வாங்கிட்டு குருவை பார்க்க போகிறாங்க. அங்கே ஒரே நெரிசல், நெரிசல்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நெரிசல்ங்கிறது நீதி நெறி விளக்கம், நெறி நெரிசல், அந்த நீதி நெறி விளக்கம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தி தேனரசன் அவர் எழுதின நூல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்வாசல், பெய்து பழகிய மலை, வெள்ளை ரோஜா. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் மழை பெய்தால் ரோசாப்பூ முளைக்கும், அந்த ரோசாப்பூவில் தேன் இருக்கும். இவ்வளோதான். இது எப்படி ஈஸியாக லிங்க் பண்ணலான்னா, மண்ணில்ங்கிறது மண் வாசனை, பெய்தால் மழை பெய்தால், பெய்தால்ங்கிறது பெய்து பழகிய மழை, ரோசாப்பூ அது வெள்ளை ரோசா, இந்த இருக்குது வெள்ளை ரோசா, அந்த ரோசாவில் தேன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தேன் தேனரசன்.
ஆசிரியர் பேர் லிங்கோட. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வஉசி அவர் எழுதுனது. வஉசி வந்து மெய் அறிவு மெய்யறம் மனம்போல் வாழ்வு. வஉசினாலே நமக்கு நல்லா தெரியும், அவர் எப்போதுமே அறிவுடனும் அறத்துடனும் வாழ்ந்தார். அறிவுனா மெய்யறிவு, அறம்னா மெய்யறம், வாழ்ந்தாருங்கிறது மனம்போல் வாழ்வு. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து பிருந்தா. பிருந்தா அவங்க என்னென்ன நூல் எழுதுனாங்கன்னா, மகளுக்கு சொன்ன கதை, வீடு முழுக்க வானம், மலை பற்றி பகிர்தல். ஓகேங்களா? இது ஷார்ட்கட் என்னென்னா, பிருந்தா அவங்க மகளுக்கு வானம் மலை பற்றி கதை சொல்கிறாங்க. பிருந்தாங்கிறது எழுத்தாளர் பேர், மகளுக்கு மகளுக்குங்கிறது மகள் சொன்ன கதை, வானம் வீடு முழுக்க வானம், மலை மலை பற்றி பகிர்தல் பற்றி கதை சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? அடுத்து சுரதா. அமுதும் தேனும், துறைமுகம், தேன்மலை. இது எப்படி ஈஸியாக வச்சுக்கலான்னா, அமுதா திரு துறைமுகத்தில் தேனை பார்த்ததும் நாக்கில் எச்சி சுரந்தது. அமுதாங்கிறது அமுதம் தேனும், துறைமுகங்கிறது துறைமுகம், தேனுங்கிறது தேன்மலை. ஓகேங்களா? நாக்கில் எச்சி சுரந்ததுன்னு இருக்கு பார்த்தீங்களா? சுரந்தது வந்து சுரதா. அப்படியே நூலாசிரியரோட சேர்த்து ஷார்ட்கட். ஓகேங்களா? இப்போ அடுத்து ராபி சேதுப்பிள்ளை. இவர் என்னென்ன நூல் எழுதுனார்னா, ஊரும் பேரும், ஆற்றங்கரையினிலே, கடற்கரையிலே, மேடை பேச்சு, தமிழ் விருந்து, தமிழ் இன்பம். இது எப்படி ஈஸியாக வச்சுக்கலான்னா, ஊரும் பேரும் தெரியாமல் ஆற்றங்கரை கடற்கரை எல்லாம் சே சேதுப்பிள்ளை வந்து மேடை பேச்சு செய்கிறாரு. எந்த ஊர் எதுன்னே தெரில, அவர் மாட்டில் இஷ்டத்துக்கு மேடை பேச்சு போடுறாரு. ஆனால் அவருடைய பேச்சு எப்படி இருக்குன்னா, தமிழ் விருந்து கிடைச்ச மாதிரி இன்பமாக இருக்குது. தமிழ் விருந்து கிடைச்ச மாதிரி இன்பமாக இருக்குது. இது எப்படி ஈஸியாக இப்போ நூலோட வச்சுக்கலான்னா, ஊரும் பேரும், ஊர் பேர் தெரியாத ஆற்றங்கரை, ஆற்றங்கரையிலே, கடற்கரை, கடற்கரையிலே எல்லாம் சேதுப்பிள்ளை. சேதுப்பிள்ளைங்கிறது பாடலாசிரியர். மேடை பேச்சு செய்கிறார். அப்போ மேடை பேச்சு, அவருடைய பேச்சுக்கு எப்படி இருக்குன்னா, தமிழ் விருந்து கிடைச்ச மாதிரி இன்பமாக இருக்குது. இன்பங்கிறது தமிழ் இன்பம். ஓகேங்களா? அடுத்து ஜூல்ஸ் வெர்ன். இவர் எழுதுனது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்பது நாட்களில் உலகை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில். இது எப்படி ஷார்ட்கட்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சத்தான ஜூஸ் குடித்தா எண்பது நாளில் பூமியின் மையத்திலிருந்து ஆழ்கடலுக்கு கூட போகலாம். இதை பாருங்கள், நல்ல சத்தான ஜூஸுங்கிறது ஜூல்ஸ் வர்ன் குடித்தா எண்பது நாட்களில், அது எண்பது நாட்கள் உலகை சுற்றி. பூமியின் மையத்தில் இருந்திருக்கா, அப்போ பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் இருந்து ஆழ்கடலுக்கு கூட போகலாம். ஆழ்கடல் இருக்கா, அப்போ ஆழ்கடலின் அடியில் நூல். ஓகேங்களா? அடுத்தது சுப்பாரதி மணியன். இவர் என்னென்ன நூல் எழுதினார்னு பார்த்தீங்கன்னா புதுமண், பின்னல், தண்ணீர் யுத்தம், வேட்டை, கதை சொல்லும் கலை. இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா புது வலை பின்னிட்டு தண்ணிக்குள்ளே வேட்டைக்கு போகிறாரு கலை. இதை எப்படி ஆகும் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா புது வலைன்னு இருக்கலாம். அப்போ புதுங்கிறது புது மண், பின்னிட்டு பின்னல், தண்ணிக்குள்ளே தண்ணீர் யுத்தம், வேட்டைக்கு வேட்டை போகிறாரு யாரு கலை. கலைங்கிறது கதை சொல்லும் கலை அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது காளமேக புலவர் என்னென்ன பாட்டு எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரமடல், பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதி மாலை, திருவானைகா உலா. இதை எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னா சித்திரை மாதம் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் திருவிழா காலம். இதை எப்படி லிங்க் பண்ணுறேன்னு பாருங்கள். சித்திரை அப்படின்னு இருக்கா, அப்போ சித்திர மாடல், பிரம்மாவுக்கு அப்போ பர பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதிக்கும் சரஸ்வதி மாலை, திருவிழாங்கிறது திருவானைக்கா உலா, காலம் காலங்கிறது காளமேக புலவர். ஓகேங்களா? அடுத்து தவ திருக்குன்றக்குடி அடிகளார் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னா நாயன்மார் அடிச்சுவடி, ஆலயங்கள் சமுதாயம் மையங்கள், குறள் செல்வம். இது எப்படி ஆகும் வச்சுக்கலாம்னா ஈஸியாக நாயன்மார்கள் எல்லாம் ஆலமர அடியில் குறள் படிப்பாங்க. நாயன்மார்கள்லாம் ஆலமர அடியில் குறள் படிப்பாங்க. நாயன்மார்கள்ங்கிறது எதை குறிக்கும்னா நாயன்மார் அடிச்சுவடி, ஆலமரங்கிறது ஆலயங்கள் சமுதாய மையங்கள், அடியில் அடியில் தான் குன்றக்குரு குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? குறள் படிப்பாங்க, குறள் செல்வம். அடுத்தி பாவண்ணன். ஓகேங்களா? இவர் என்னென்ன நூல் எழுதினார்னு பார்த்தீங்கன்னா நேற்று வாழ்ந்தவர்கள், மீசைக்கார பூனை, பாய்மரக் கப்பல், கடலோர வீடு, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, பிரயாணம். இதை எப்படி ஈஸியாக ஆகும் வச்சுக்கலாம்னா இந்த க இந்த இதை ஒரு ஆட்டம் சொன்னீங்கன்னா ஈஸியாக வந்துடும். நேற்று என் மீசைக்கார பூனையை கூட்டிகிட்டு கப்பல் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே ரொம்ப தொலைவு பயணம் செய்தேன். அவ்வளோதான். நேற்று என் மீசைக்கார பூனையை கூட்டிகிட்டு கப்பல் எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ளே ரொம்ப தொலைவு பயணம் செய்தேன். இது எப்படி லிங்க் பண்ணலான்னு பார்ப்போம். நேற்றுங்கிறது நேற்று வாழ்ந்தவர்கள், மீசைக்கார பூனைங்கிறது மீசைக்கார பூனை தான். கப்பல் பாய்மரக் கப்பல், கடலுக்குள்ள கடலோர வீடு, ரொம்ப தொலைவு, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, பயணம் பிரயாணம் செய்தேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம்.
ஔவையார் என்னென்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஆத்திச்சூடி படித்தா படித்ததால் அந்த காலத்தில் வேந்தர்கள் நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். ஆத்திச்சூடி படித்ததுனால அந்த காலத்தில் வேந்தர்கள்னால் அரசர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். ஆத்திச்சூடிங்கிறது ஆத்திச்சூடி, வேந்தர்கள்ங்கிறது கொன்றை வேந்தன், நல்லவர்களாகங்கிறது நல்வழி. இப்போ வாணிதாசன். ஓகேங்களா? கொடிமுல்லை, தமிழச்சி, எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஓகேங்களா? இது குழந்தைகளுக்கு மட்டும் எழுதியிருக்கேன். இது குழந்தை இலக்கியம் எழுதிக்கோங்க. குழந்தை இலக்கியம், தொடுவானம். இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தாசுக்கும் முல்லை என்கின்ற தமிழ் பெண்ணுக்கும் எழில் என்கின்ற குழந்தை பிறந்தவுடன் வானம் தொடுற அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தார்கள். தாசுங்கிறது வாணிதாசன், முல்லைங்கிறது கொடிமுல்லை, தமிழ் பெண்ணுங்கிறது தமிழச்சி, எழில்ங்கிறது எழிலோவியம், குழந்தைங்கிறது குழந்தை செல்வம், வானம் தொடுற அளவுக்குன்னா தொடுவானம், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவ்வளோதாங்க. இப்போ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர் என்ன நூல் எழுதுனாருன்னா, கதர் பிறந்த கதை, ஆசிய ஜோதி, மருமகள் வழி மாமியம், மலரும் மாலையும் உமர்கயாம் பாடல்கள். இது வந்து விநாயகர் பிறந்த நாளை ஆசிய மக்கள் எல்லோரும் மாலை போட்டு பாட்டு பாடி கொண்டாடுவார்கள். இதுதான் ஷார்ட்கட்டு. இதை எப்படி அவங்க வச்சுக்க இது லிங்க் பண்ணுறதுன்னா, விநாயகருங்கிறது தேசிய விநாயகம், பிறந்த நாளை அப்போ கதர் பிறந்த கதை, ஆசிய மக்கள், ஆசிய மக்கள்ங்கிறது மருமக்கள் வழி மான்மியம், எல்லோரும் மாலை போட்டு மலரும் மாலையும் பாட்டு பாடி உமர்கயாம் பாடல்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். திருவிக்கா, முருகன் அல்லது அழகு, தமிழ் சோலை, பெண்ணின் பெருமை, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், புதுமை வேட்டல், இளமை விருந்து. இதை எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னா, முருகன் அழகான தமிழ் பெண்ணை கல்யாணம் பண்ணார், அதற்கு காந்தியடிகள் வேட்டையாடி விருந்து வச்சார். நம்ம அந்த காலத்தில் இது வீட்டுக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு விருந்து வைப்பாங்களா, அதை வேட்டையாடி விருந்து வச்சாங்க. இது எப்படி லிங்க் பண்ணலான்னா, முருகன் முருகன் அல்லது அழகு, தமிழ் பெண்ணை தமிழ் சோலை கல்யாணம் பண்ணார். பெண்ணைங்கிறது இருக்குல்ல, தமிழ் பெண்ணைன்னு, இந்த பெண்ணைங்கிறது பெண்ணின் பெருமை, தமிழ்ங்கிறது தமிழ் சோலை. அதற்கு வந்து காந்தியடிகள், காந்தியடிகள் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், வேட்டையாடிங்கிறது வேட்டல், புதுமை வேட்டல், விருந்துங்கிறது இளமை விருந்து. ஓகேங்களா? அவ்வளோதாங்க.
இது ஒரு நாலஞ்சாட்டம் ரிப்பீட்டடாக சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். எக்ஸாம் காலில் கன்ஃபியூஸே ஆகாது. மீரா, கோடையும் வசந்தமும், மூன்றும் ஆறும், ஊசிகள், குக்கு, வா இந்த பக்கம். இது எப்படி ஆகும் வச்சுக்கலாம்னா, வசந்தாவுக்கு மூணு ஊக்கு வாங்கி கொடுத்தார். வசந்தாங்கிறது வசந்தமும், கோடையும் வசந்தமும், மூணுங்கிறது மூன்றும் ஆறும், ஊங்கிறது ஊசிகள், கூங்கிறது குக்கு, வாங்கிங்கிறது வா இந்த பக்கம். ஓகேங்களா? அடுத்து கோமகள். அவங்க என்னென்ன நூல் எழுதுனாங்கன்னா, நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்னை பூமி, அன்பின் சிதறல், உயிர் அமுதாய். ஓகேங்களா? உயிர் அமுதாய். இந்த பாடெல்லாம் எப்படி ஆகும் வச்சுக்கலாம்னா, நிலா என்கின்ற மகள் தன் அன்னை மேல் அன்பாகவும் உயிராகவும் இருக்கிறாள். நிலாங்கிறது நிலாக்கால நட்சத்திரங்கள், தன் அன்னைங்கிறது அன்னை பூமி, அன்பாக அன்பின் சிதறல், உயிராகவும் உயிர் அமுதாய் இருக்கிறாள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இதோட கண்டினியூ அடுத்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.